டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு கடற்கரை கிராமம். ஒரு 11 வயது சிறுவன். அந்த சிறுவனின் குடும்பமோ அத்தனை தூரம் வசதியான குடும்பம் அல்ல. அவனது தந்தை ஒரு மீன்பிடி படகை சொந்தமாக வைத்திருக்கிறார். 1-2 மீன்பிடி படகுகளை சொந்தமாக வைத்திருக்கிறார். மீன்பிடி படகுகளை சொந்தமாக வைத்திருப்பவர்கள் நாளாந்த கூலி கொடுத்து ஒரு 4-5 பேரை மீன் பிடிக்க அனுப்புவார்கள். அவர்கள் மீன்களை பிடித்து கொண்டு வந்து இவர்களிடம் கொடுப்பார்கள். இவர்கள் இந்த படகு சொந்தக்காரர்கள் அவர்களுக்கு கூலி கொடுக்க வேண்டும். இந்த மீன்களை விற்பதனூடாக அவர்கள் வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறான ஒரு குடும்பம். ஆனால் மிக நேர்மையான, பிள்ளைகளின் கல்வியிலே அக்கறை கொண்ட ஒரு தந்தை. அந்த தந்தை தன்னுடைய பிள்ளைகளை மிக கவனமாக, தன்னுடைய பொருளாதார நெருக்கடியிலும் மிக கவனமாக கற்பித்து வருகின்றார். அந்த கடற்கரை கிராமத்திலும் அந்த தந்தைக்கு நல்ல பெயர் இருக்கின்றது. மிக நேர்மையானவர், உண்மை பேசுபவர், நல்லவர் என்கின்ற பெயர் இருக்கின்றது. அந்த கடற்கரை கிராமத்திலே ஒரு வளமை இருந்து வந்தது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை, ஒரு 2 வருடம் அல்லது 3 வருடத்துக்கு ஒரு முறை அந்த கிராமத்துக்கு ஒருவரை நாட்டாமை என்று சொல்லி நியமிப்பார்கள். அந்த நாட்டாமையாக நியமிக்கப்படுபவர் அந்த ஊருக்கு தலைவராக இருப்பார். அந்த குறிப்பிட்ட காலத்திலே ஊருக்கு தலைவராக இருப்பார். அந்த ஊர் தொடர்பான முக்கியமான விடயங்கள் எல்லாம் அவருடன் தான் ஏனையவர்கள் கதைக்க வேண்டும். அவர் சொல்கின்ற விடயங்களை அந்த ஊரில் வசிப்பவர்கள் கேட்டு நடப்பார்கள். இந்த நாட்டாமையாக அவர் நியமிக்கப்படுகின்றார். இவர் இந்த நாட்டாமையாக நியமிக்கப்பட்ட பின்னர் அந்த ஊருக்கு இன்னும் சிறப்பாக சேவை செய்து கொண்டு இருக்கின்றார். இவ்வாறு இருக்கையில இவர் இந்த நாட்டாமையாக நியமிக்கப்பட்டு ஓரிரு தினங்கள் சென்றிருக்கும். இவரை பார்ப்பதற்காக இவரது நண்பர் ஒருவர் இவரை தேடி வருகின்றார். இவர் தேடி வந்த நேரத்திலே இவரது அந்த 11 வயது சிறு மகன், அந்த சிறுவன் மாத்திரம்தான் வீட்டிலே இருக்கின்றார். அந்த இவரை தேடி வந்த நண்பர், உங்களுடைய அப்பா வீட்டில் இல்லையா என்று கேட்கின்றார். இந்த சிறுவன் பதிலளிக்கின்றான், இல்லை, அப்பாவும் அம்மாவும் ஒரு உறவினர் ஒருவரின் திருமண வீட்டுக்காக சென்று விட்டார்கள், நான் மட்டும்தான் இப்பொழுது தனியாக இருக்கிறேன் என்று அந்த சிறுவன் பதிலளிக்கின்றான். உடனே அந்த நண்பரை தேடி வந்த நண்பர் ஒரு தட்டு ஒன்றை இந்த சிறுவனிடம் கொடுக்கின்றார். இந்த தட்டை உன்னுடைய அப்பா வீட்டுக்கு வந்ததும் நீ அவரிடம் கொடுத்து விடு, இதுதான் என்னுடைய பெயர் என்று சொல்லி தன்னுடைய பெயரையும் ஒரு சிறிய தாளிலே எழுதி கொடுத்து விட்டு அவர் செல்கின்றார். இந்த சிறுவன் அந்த தட்டை மெதுவாக திறந்து பார்க்கின்றான். பழங்கள், தேங்காய், பூ மற்றும் ஒரு தொகை பணம் என்பன வைக்கப்பட்டிருக்கின்றன. இவன் கவனமாக அந்த தட்டை அங்கே உள்ள ஒரு இடத்தில் வைத்துவிட்டு தன் பாட்டில் படித்துக் கொண்டிருக்கின்றான்.
இப்பொழுது இவனது தந்தையும் தாயும் வீட்டுக்கு வருகிறார்கள். வந்ததும் தாய் தன்னுடைய வேலைகளை கவனிப்பதற்காக வீட்டுக்குள்ளே சென்று விட்டார். இவனது தந்தை உள்ளே வந்ததும் இவன் ஓடி சென்று, அப்பா, உங்களுடைய நண்பர் ஒருவர் உங்களை தேடி வந்தார், நீங்கள் அம்மாவும் நீங்களும் வீட்டில் இல்லை என்று சொன்னதும், அதோ அந்த இடத்தில் இருக்கின்ற தட்டை தந்து விட்டு போனார், உங்களிடம் கொடுக்கும்படி என்று சொன்னதும், அந்த தந்தை அந்த தட்டை போய் திறந்து கூட பார்க்கவில்லை. பளார் என்று சொல்லி கன்னத்திலே ஒரு அறை விடுகின்றார். அந்த சிறுவனுக்கு, அந்த 11 வயது சிறுவனுக்கு அறை விடுகின்றார். அவனுக்கு பொல பொல என்று கண்ணீர் வடிகின்றது. என்ன நடந்தது என்று தெரியாமல் திகைத்து போய் நிற்கின்றான். உடனே தந்தை சொல்கின்றார், கோபமாக சொல்கின்றார், நான் இந்த ஊரினுடைய நாட்டாமையாக வந்ததும் யாரோ ஒருவர் எனக்கான அன்பளிப்பை கொண்டு வந்திருக்கின்றார். அவரிடமிருந்து நான் ஒரு அன்பளிப்பை பெற்றுக்கொண்டேனாக இருந்தால் என்னால் சரியாக இந்த கிராமத்துக்கு, இந்த ஊருக்கு சேவை செய்ய முடியாது. அந்த அன்பளிப்பை தந்தவர் சொன்னபடி நான் நடக்க வேண்டி ஏற்படும். நீ எதற்காக அந்த தட்டை அவரிடமிருந்து வாங்கினாய்? இன்று இந்த தட்டை வாங்கியது மாத்திரம் உன்னுடைய தவறு அல்ல. உன் வாழ்நாளிலே நீ ஒரு நாள் கூட நீ செய்ய போகின்ற சேவைக்காக எவரிடமிருந்தும் எந்த ஒரு அன்பளிப்பையும் பெறக்கூடாது என்று கடுமையான தொனியிலே சொல்கின்றார். இந்த சிறுவன் பின்னாளிலே இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக பதவியேற்கின்றான். நான் குறிப்பிட்ட இந்த சிறுவன் வேறு யாரும் அல்ல, மாபெரும் விஞ்ஞானியாக உலகத்தவர்களால் அறியப்பட்ட, இந்தியாவிலிருந்து ரொக்கெட்டை முதல் முதலாக விண்வெளிக்கு அனுப்பிய விஞ்ஞானியாகிய அப்துல் கலாம். அந்த சிறுவனின் வாழ்க்கையிலே நடந்த இந்த சம்பவத்தை தான் நான் ஒரு கதையாக குறிப்பிட்டிருக்கின்றேன். இந்த அப்துல் கலாம் ஜனாதிபதி பதவியை நிறைவு செய்து அந்த மாளிகையிலிருந்து வெளிக்கிட்டு செல்லும் பொழுது, தான் இந்த மாளிகைக்கு வரும் பொழுது எத்தனை டவுசர், எத்தனை ஷர்ட், எத்தனை வேட்டியை கொண்டு வந்தாரோ அதை மாத்திரம்தான் 2 சூட்கேஸ்களில் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு சென்றார். இது உலகம் அறிந்த விடயம். அவர் ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது அவருக்கு கிடைத்த பரிசு பொருட்கள், ஒருவர் ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது வேறொரு நாட்டவர் அவரை பார்க்க வந்தால் அவருக்கு ஒரு பரிசு பொருளை கொடுப்பது வழமை. அந்த பரிசு பொருட்கள் எதையும் அவர் தன்னுடைய வீட்டுக்கு எடுத்து செல்லவில்லை. அந்த ஜனாதிபதி மாளிகையிலேயே வைத்துவிட்டு தான் சென்றார். இதுவும் உலகறிந்த விடயம். அந்த அப்துல் கலாம் 11 வயதாக இருக்கும் பொழுது அந்த தந்தை அவருக்கு புகட்டிய அந்த பாடம் தான் இவர் இவ்வாறாக ஒரு உன்னதமான ஜனாதிபதியாக, உலகறிந்த மனிதராக, ஒரு நேர்மையானவராக வளர்வதற்கு காரணமாக இருந்தது. எனவே நாங்கள் பெற்றோர்களாகிய ஒவ்வொருவரும் எங்களது பிள்ளைகளை அவர்களது வயது வேறுபாடு பார்க்காமல் சொல்லிக் கொடுக்க வேண்டிய நல்ல விடயங்களை அந்தந்த நேரத்திலேயே சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.